Hello viewers, welcome back to channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல உபுட் குரங்கு காடை பத்தி தாங்க பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்தோனேசியாவின் பாலியில் கால் பதிக்கும் ஒவ்வொருவரும் அதன் ஆன்மீக அழகிலும் இயற்கையின் பசுமையிலும் தொலைந்து போவது உறுதி. அந்த அழகின் மையத்தில் ஒரு வித்தியாசமான மற்றும் மாயாஜாலமான உலகம் ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. அதுதான் உபுட் குரங்குகள் காடு. இது வெறும் குரங்குகள் வசிக்கும் ஒரு தோட்டம் மட்டுமல்ல, பாலினிஸ் மக்களின் ஆன்மீக நம்பிக்கைகள், இயற்கையின் பிரம்மாண்டம் மற்றும் ஒரு பண்டைய நகரத்தின் அசைக்க முடியாத எச்சைகள் தன்னகத்தே கொண்டு ஒரு புனித தலம். வாருங்கள், குரங்குகளின் ராஜ்யத்திற்குள் ஒரு அழகான பயணம் செல்வோம். உபுட் பாலியின் கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக மையமாக போற்றப்படுகிறது. கலை கூடங்கள், யோகா மையங்கள், பாரம்பரிய நடனங்கள் என உபுட்டின் ஒவ்வொரு மூலையிலும் ஒவ்வொரு தனித்துவமான அதிர்வை வெளிப்படுத்தும். இந்த அமைதியான சூழ்நிலையிலேயே அடர்ந்த மரங்கள் நிறைந்த ஒரு காடுகளும் ஆயிரக்கணக்கான குரங்குகளுக்கு வீடாகவும் மூன்று முக்கியமான இந்த கோயில்களுக்கு புண்ணிய தலமாகவும் திகழ்கிறது. இந்த வனமானது பாலினிஸ் மொழியில் மண்டல வனார வனா என அழைக்கப்படுகிறது. இதன் பொருள் குரங்குகளின் புனித மண்டலம். இந்த பெயரே இந்த காட்டின் புனிதத்தன்மையையும் குரங்குகளின் முக்கியத்துவத்தையும் உணர்த்துகிறது. இந்த காடு கிட்டத்தட்ட 12.5 ஹெக்டார் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ளது. இங்கு உயரமான பழமையான மரங்களும் பசுமையான புதர்களும் சிலந்தி வலை போன்ற வேர்களும் கொண்ட 115ற்கு மேற்பட்ட வகை மரங்களும் உள்ளன. இந்த காட்டின் தனித்துவமான அம்சம் இங்கு சுமார் 700க்கு மேற்பட்ட நீண்ட வால் கொண்ட மக்கான் குரங்குகள் சுதந்திரமாக வாழ்கின்றன. இந்த குரங்குகள் தங்கள் சமூக கட்டமைப்போடு பல குழுக்களாக பிரிந்து தங்கள் ராஜ்யத்தை நிர்வகிக்கின்றன. அவை மரங்களுக்கு இடையில் தாவிச் செல்லும் அழகும், தரையில் ஓடி விளையாடும் குறும்புகளும், ஒரு தாய் குரங்கு தன் குட்டியை அரவணைக்கும் பாசமும் என ஒவ்வொரு கணமும் நம்மை வசீகரிக்கும். இந்த குரங்குகள் பாலினிஸ் மக்களால் ஸ்வாஹா என்று அழைக்கப்படுகின்றன. இவை இந்த புனித காட்டிற்கு பாதுகாவலர்களாக கருதப்படுகின்றன. இங்குள்ள பணியாளர்கள் இந்த குரங்குகளின் ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் கவனித்துக் கொள்கிறார்கள். இவை பார்வையாளர்களுக்கு பழகி போனாலும் இன்றும் வனவிலங்குகளாகவே கருதப்பட வேண்டும். மூன்று கோயில்களின் ஆன்மீக பின்னணி. குரங்குகள் காடு வெறும் ஒரு வனவிலங்கு சரணாலயம் அல்ல, இது ஒரு அழகான ஆன்மீக தலமும் கூட. இந்த காடு மொத்தம் மூன்று முக்கியமான இந்த கோயில்களை கொண்டுள்ளது. அவை 14ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவை என்று நம்பப்படுகிறது. புரா தலாக் அகும் இந்த காட்டின் மிகப்பெரிய மிக முக்கியமான கோயில் இதுதான். சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோயில் இறந்தவர்களின் ஆன்மாக்களை பாதுகாப்பதாக நம்பப்படுகிறது. இங்கு அடிக்கடி சடங்குகளும் பிரார்த்தனைகளும் நடைபெறும்.
புரா பெஜி இது ஒரு புனிதமான குளியல் கோவில். பக்தர்கள் தங்கள் உடலை தூய்மைப்படுத்துவதற்காகவும் ஆத்ம சுத்தியடையவும் இங்குள்ள புனித நீரில் குளிப்பார்கள். இது முக்கியமாக தேவியான கங்கைக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. புரா பிரஜாபதி இந்த கோவில் பிரஜாபதி கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இது பொதுவாக கல்லறைகளுக்கு தகனம் செய்யும் இடங்களுக்கு அருகில் காணப்படும் ஒரு கோவில். இங்குள்ள மரம் மற்றும் கட்டிட அமைப்பு தனித்துவமானது. இந்த கோயில்கள் பாலினீஸ் இந்துக்களின் தத்துவமான திரிஹித கரணா என்பதை பிரதிபலிக்கின்றன. இதன் பொருள் கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான நல்லிணக்கம், மனிதர்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான நல்லிணக்கம் மற்றும் மனிதர்களுக்கும் இயற்கைகளுக்கும் இடையிலான நல்லிணக்கம் என்பதாகும். இந்த காடு மனிதனும் இயற்கையும் ஆன்மீகமும் எப்படி ஒருங்கிணைந்து வாழ முடியும் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த காட்டில் உள்ள மரங்கள் வெறும் அலங்காரம் மட்டுமல்ல. அவற்றுக்கும் ஒரு புனிதமான அர்த்தம் உண்டு. இங்கு காணப்படும் சாக்ரெட் பனியன் மரங்கள், அதாவது ஆலமரங்கள், புனிதமானதாக கருதப்படுகின்றன. இந்த கிளைகளுக்கு இடையே குரங்குகள் தொங்கி குதிப்பது, அவற்றின் வேர்கள் தரையில் பரவி ஒரு மாயமான தோற்றத்தை உருவாக்குவதும் பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாகும். சில சாகா மரங்கள் 100 ஆண்டுகளுக்கு மேலாக பழமையானவை. இவை இந்த நிலத்தின் ஆன்மாவை தாங்கி நிற்பதாக நம்பப்படுகிறது. இந்த காட்டிற்குள் நுழைவது ஒரு தனித்துவமான அனுபவம். பாறைகளில் செதுக்கப்பட்ட உருவங்கள், இலைகளுக்கு இடையே விழும் சூரிய ஒளியின் கீற்றுகள், மரங்களில் வேர்களுக்கு இடையே ஓடும் சிறிய நீரோட்டங்கள் என அனைத்தும் ஒரு மாயாஜால உலகத்திற்குள் நம்மை அழைத்துச் செல்லும். இங்குள்ள குரங்குகள் மனிதர்களுடன் பழகிவிட்டன. அவை பார்வையாளர்களின் தோள்களில் ஏறுவதையும் உணவு தேடுவதையும் பார்க்கலாம். ஆனால் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குரங்குகள் ஒரு காட்டு விலங்கு என்பதை மறந்துவிடக் கூடாது. அவற்றை ஆத்திரமூட்டவோ தொந்தரவு செய்யவோ கூடாது. காட்டின் பசுமையையும் கோயில்களின் பண்டைய அழகும் குரங்குகளின் குறும்புகளும் அற்புதமான புகைப்படங்களை எடுக்க உதவும். இந்த காடு குரங்குகள் மற்றும் அவற்றின் வாழ்விடங்களை பாதுகாப்பது பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. இங்குள்ள பணியாளர்கள் இந்த குரங்குகளின் நடத்தை மற்றும் பழக்க வழக்கங்கள் குறித்து ஆராய்ச்சி செய்தார்கள். நீங்கள் உபுட் குரங்குகள் காட்டிற்கு செல்லும் போது சில விஷயங்களை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். குரங்குகளுக்கு மனித உணவை கொடுப்பது அவற்றின் ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. இது அவற்றின் இயற்கையான உணவு தேடும் பழக்கத்தை மாற்றிவிடும். கண்ணாடி, தொப்பி, நகைகள் போன்ற எளிதில் பறிக்கக்கூடிய பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். குரங்குகள் குறும்பாக பொருட்களை பிடுங்க முயற்சிக்கலாம். இது ஒரு புனிதமான இடம் என்பதால் சத்தம் போடுவதை தவிர்க்கவும். இந்த காட்டை ஆராய்வதற்கு சுமார் 1.5 முதல் 2 மணி நேரம் தேவைப்படும்.
ஒரு மறக்க முடியாத பயணம். உபுட் குரங்குகள் காடு வெறும் ஒரு சுற்றுலா தலம் மட்டுமல்ல, இது ஒரு சுற்றுச்சூழல் கல்வி மையம், ஒரு ஆன்மீக தலம் மற்றும் ஒரு தனித்துவமான வனவிலங்கு சரணாலயம். பாலியின் ஆன்மா, கலாச்சாரம் மற்றும் இயற்கையின் மீதமான மரியாதை ஆகியவற்றை இந்த இடம் மிக அழகாக பிரதிபலிக்கிறது. நீங்கள் பாலிக்கு சென்றால் இந்த குரங்குகளின் ராஜ்யத்திற்குள் ஒரு சாகச பயணம் மேற்கொண்டு இயற்கையும் ஆன்மீகமும் கலந்த இந்த அனுபவத்தை நிச்சயம் தவறவிடாதீர்கள். இது உங்கள் மனதில் நீங்காத இடம் பிடிக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.